உலகிலேயே மிக கொடிய குற்றம் மனித உறுப்புகளை திருடுவதுதான். அதை செய்துவிட்டு தப்பிக்க முடியுமா? இன்று இது குறித்து பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் இந்த கிட்னி திருட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு மனித உறுப்புகள் மற்றும் திசுக்கள் மாற்று அறுவை சிகிச்சை சட்டத்திற்கு எதிரானது. ஆனால் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் இந்த விவகாரத்தில் அரசியல் கட்சியினரின் தொடர்பு உள்ளதால் இந்த வழக்கை மாநில காவல்துறை விசாரணை செய்தால் விசாரணை நேர்மையாக இருக்காது. எனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஏன் இதுவரை குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என ஸ்டாலின் அரசுக்கு கேள்வி எழுப்பினர். அதற்கு அரசு தரப்போ இதுபோன்ற வழக்குகளில் புகார் அளிக்கப்பட்டால் மட்டுமே குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என நீதிமன்ற உத்தரவு உள்ளது என நம்மிடம் சொல்வதைப் போலவே சொன்னது. அதற்கு நீதிபதிகள் இந்த வழக்கில் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அது தெரிய வந்த பின்னர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும், வழக்கு பதிவு செய்வதில் உரிய வழிகாட்டுதல்கள் பிறப்பிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தனர். தொடர்ந்து பள்ளிப்பாளையம் கிட்னி விற்பனை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக கிட்னி மோசடி வழக்கில் நீதிமன்றமே ஐந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட விசாரணை குழுவை அமைத்துள்ளனர். இந்த குழுவின் விசாரணையை நேரடியாக நீதிமன்றமே கவனிக்கும் என உத்தரவிட்டுள்ளனர்.